இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இது எங்களோட ஊர்ல இருக்கிற சாந்தினி மேடம். ஊருக்கு போயிருந்தபோது எங்க ஊர்ல இருந்த ஒவ்வொன்றும் நான் வீடியோ எடுத்து வச்சிருந்தேன். ரொம்ப ஆசையா மறுபடியும் வந்துட்டு அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனா வரும்போதே ஃபீவரோட வந்ததால இன்னைக்கு தான் அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் கொஞ்சம் ஃபீவர் கம்மியாயிருக்கு. அதனால தான் நான் எடுத்த வீடியோலாம் இப்போ லேட்டாக அப்லோட் பண்ணுறேன். இது வரைக்கும் எந்த வீடியோவும் அப்லோட் பண்ணவும் இல்லை. 1 வீக் அண்ணா ଗାଁର ଆମ ଗାଁର ଘରେ ଗୋଟେ ଗୋଟେ କୋଣ କୋଣ ଅଛି ସବୁ ଭିଡ଼ିଓ ବେଶୀ ଇଣ୍ଟରେଷ୍ଟ ଉଠିକି ରଖୁଛନ୍ତି ଅପଲୋଡ଼ କରିବା ପାଇଁ। ଆସିବା ଟାଇମ୍ରେ ବେଶୀ ଫିଭର, ଏବେ ଟିକେ କମ୍ ଅଛି। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ନେଇକି ଗାଁ ରହିବା ଟାଇମ୍ରେ ଭିଡ଼ିଓ ଉଠିଲେ ନା ସବୁ ଏବେ ଅପଲୋଡ଼ କରୁଛନ୍ତି। இது வந்து ஊரில் வந்துட்டு அக்காவுக்கு பூச்செடிங்கன்னா ரொம்ப பிடிக்கும், நாத்தனாருக்கு. அவங்க போன வாட்டி வந்து இந்த டைம்ல வந்து சில்லுன்னு இருக்கும்போது வந்து பார்த்தா வீடு ஃபுல்லாக வெறும் செடியாக இருந்தது. இந்த வாட்டி அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கல. அப்போ வந்து எல்லா செடியும் பிடுங்கி போட்டுட்டாங்க. அதனால வந்துட்டு நிறைய செடி வைக்காம கொஞ்சம் மட்டும் வச்சிருக்காங்க. இருந்தாலும் மறுபடியும் வாங்கின்னு வந்து இன்னும் டைம் இருக்கு, இந்த பனியெல்லாம் இருக்கிற காலம், அதுக்காக இன்னும் வைக்கலாம் அப்படின்றதுக்காக நிறைய செடி வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்க. எங்க வீட்டில் வந்து ஃபர்ஸ்ட் இன்னைக்கு வந்து நாய் எங்க வீட்டில் இருக்க கோழிங்களை பத்தி தான். கோழிக்கு எனக்கு நமக்கு உடம்பு சரியில்லைன்னா மெடிசன் எல்லாம் கொடுப்போம். எங்க வீட்டில் இருக்க கோழிக்கும் உடம்பு சரியில்லை, அதுக்கு எப்படி மெடிசன் கொடுத்தோன்றதை பார்ப்போம். பூச்செடி வந்து எல்லாமே வந்துட்டு ஊர்ல இருக்க எல்லா செடிங்களும் வந்துட்டு அக்கா வந்து இப்பதான் வச்சிருக்காங்க. அப்பா புடுங்கி போட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரோஸ் கலரோ செடியும் வந்து ஒவ்வொரு வெரைட்டியில வச்சிருக்காங்க. இது வந்து எங்க வீட்டுல வந்து ஃபுல்லாவே வந்து சோலார் வந்து ஆல்ரெடி கரண்ட் கனெக்ஷன் இருக்கு, 2 கனெக்ஷன் இருக்கு. அப்போ கூட வந்துட்டு வெயில் வந்து ஜாஸ்தியா இருக்கும் ஒரிசால. அந்த வெயில வந்து எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக வீடு ஃபுல்லாவே வந்து அந்த 2 வீடும் வந்துட்டு மேலே கீழே அதுக்கு மேலே இருக்கிற குவார்டர்ஸும் வந்து 3மே வந்து சோலார்ல தான் கனெக்ட் பண்ணியிருக்கோம் நாங்கள். டே டைம்ல பகல்ல வந்து ஃபுல்லாக சோலார் லைட் தான் யூஸ் பண்ணுவோம். நைட்ல மட்டும் கரண்ட் கனெக்ஷன் வந்து ஆன் பண்ணிடுவோம். ଆମ ଓଡ଼ିଶାର ଗାଁ ଘର କେମିତି ଅଛି ସବୁ ମୁଁ ତାମିଲରେ ଡିଟେଲରେ କହୁଛି। ଅଲରେଡ଼ି ଓଡ଼ିଆ ଲୋକ ସବୁ ଆମ ଘରେ କେମିତି ଅଛି ବେଶୀ ଲୋକ ଜାଣୁଛି। ଆଉ ନାଇଁ ତ ଦେଖିବା ଟାଇମ୍ରେ ଆମ ଓଡ଼ିଶାରେ କେମିତି ଅଛି ସବୁ ଜାଣିପଡ଼ିବ, ତାମିଲନାଡୁ ଲୋକ ଜାଣିପଡ଼ିବ ନାହିଁ ନା, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଫୁଲ୍ ତାମିଲରେ କହୁଛି। இப்பவே வந்துட்டு மாங்காய் செடியில ஃபுல்லா பூ வந்துச்சு. அது சின்ன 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 செடி வந்து மாங்காவும் வந்துச்சு நிறைய செடியில. மாங்காய் வந்துட்டு இப்போ பனி சீசன்றதால அந்த பூவெல்லாம் வந்து கருகிடும். மாங்காயும் இது மாதிரி ஆயிட்டு இருக்கு பாருங்க, சின்ன சின்னதாவே. ஆனா சின்ன செடியா இருக்கிறது எங்களது இந்த செடி எல்லாமே வந்து ஹைட்டு வரவே வராது. அப்பா வந்துட்டு ரொம்ப சின்ன செடியிலேயே மாங்காய் வர்ற மாதிரி தான். ஒரு ஒரு செடியும் வந்து சென்னையிலேருந்து நாங்கள் போகும்போது கார்ல போகும்போது வாங்கிட்டு போனது. ஒவ்வொரு செடியும் ஒரு ஒரு வெரைட்டியில இருக்கும் மாங்காய் செடி எல்லாமே.
எல்லாமே வந்துட்டு ஒரு ஒரு ஏலக்காய் செடி வந்து அக்கா வச்சிருக்காங்க. எல்லாமே வந்துட்டு ஒரு ஒரு செடியும் வந்து ஒரு ஒரு வெரைட்டியில். அப்பா மாங்காய் செடி ஒரு ஒரு வெரைட்டி மாங்காய் செடி இருக்கும். வாழை மரமும் அதே மாதிரி ஒரு ஒரு வெரைட்டியில் வாழை மரம் வந்து அப்பா வச்சிருப்பாங்க. இப்போ ஃபுல்லாகவே எல்லா செடியும் எடுத்துட்டு அங்கே மாடு வளர்க்கறதுக்காக மாட்டுக்காக அந்த கொட்டை கட்டியிருக்கோம். அதுக்காக வந்துட்டு இடமெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் மாட்டுக்கு தேவையான புல்லெல்லாம் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காரு அப்பா. அதனால அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் செடி வீட்டுக்கு தேவையான அந்த கருவேப்பிலை செடி, வாழைக்காய், அந்த கொய்யாக்காய் செடி எல்லாமே இருக்கு. கருவேப்பிலை வந்து நாங்கள் தமிழ்நாட்டில் வந்து நம்ம எல்லாருமே நிறைய போடுவோம். அதே மாதிரி தான் இங்கே வந்து சம்பா மரம் இருக்கு. சம்பா மரத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பூ பூத்துருக்கு மேலே. அது பக்கத்துல போகும்போதே வந்து ஒரு வாசனை, நல்ல வாசனை. இந்த பூவோட கரெக்டான பேர், தமிழ் பேர் எனக்கு தெரியல. யாராவது தெரிஞ்சவங்க இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து கோழி பண்ணை வந்து சைட்லயே வீட்டு பக்கத்துலயே வச்சிருக்கோம். நல்லா வந்து நிறைய வெரைட்டி கோழி வந்து வச்சிருக்கோம். கோழி வந்து அங்க வந்து இங்க ஹைதராபாத்ல நான் ரோடு கிராஸ் பண்ணி போகும்போது பார்த்தேன், கோழி சண்டை போடுறதெல்லாம் பெரிய பெரிய பேனர் எல்லாம் வச்சிருந்தாங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல வந்து அதை பேன் பண்ணியிருக்காங்க. நாங்க வந்துட்டு இந்த கோழிக்கு வந்து ஒரு கோழிக்கு உடம்பு சரியில்லைனா கூட எல்லா கோழிக்கும் அந்த மாதிரி ஆயிடும் அப்படின்றதுக்காக ஊசி போடுறதுக்காக இன்னைக்கு வந்திருக்காங்க. கோழிங்க வந்து நைட்டு ஃபுல்லா பனி ஜாஸ்தியா இருக்கிறதால ஓப்பன் ஸ்பேஸ்ல விடாம அது உள்ள விட்டுட்டு ஃபுல்லா கவர் பண்ணிடுவாங்க. கவர் பண்ணிட்டா அதுக்கும் கொஞ்சம் குளிர் இல்லாம இருக்கும். அதுக்கப்புறமா அதை ஓப்பன் பண்ணி கீழே விட்டோம்னா வெளியே விளையாடுறதுக்கு கரெக்டா வந்துடும். இது ஒவ்வொரு கோழி வந்துட்டு ஒரு ஒரு வெரைட்டி மாதிரி ஆல்ரெடி பசங்க கிட்டயும் ஊர்லயும் வந்து கொடுத்துருக்காங்க. வளர்த்துட்டு அது முட்டை வச்சு அந்த குஞ்சு பொரிச்சுதுன்னா நீ ரெண்டு வச்சுக்கணும், எங்களுக்கு ஒண்ணு கொடுத்துடணும் அந்த மாதிரியும்.
କଣ ପାଇଁ ଇଞ୍ଜେକ୍ସନ ବାବା? ହଁ।
ஆனா கோழி, நாய்க்குட்டி அப்புறம் எல்லாமே ஒரு ஒரு வெரைட்டில இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோழிக்கு ஊசி போடுறத பாருங்க கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே. ஆனா நம்மளாம் ஊசி போட்டா சத்தம் போடுவோம், கத்துவோம். ஆனா அந்த கோழி வந்து கத்தவே இல்லை. மற்ற டைம்ல சத்தம் போடுது, ஊசி போடும்போது கத்தவே இல்லை. ஒரு இன்ஜெக்ஷன்லயே ஃபுல்லா ஊசி எடுத்துட்டு ஒவ்வொரு கோழிக்கும் அந்த மாதிரி போட்டுட்டாங்க மருந்து, கோழிக்கு நோய் வராம இருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக. କୁକୁଡ଼ା ନା କୁକୁଡ଼ା ସମସ୍ତଙ୍କୁ ଦେହ ଖରାପ ହବା ସେଇଥିପାଇଁ ମେଡିସିନ ପକେଇବା ପାଇଁ ଇଞ୍ଜେକ୍ସନ କରିବା ପାଇଁ ଆସୁଛନ୍ତି। ଆମ ମଣିଷ ଲୋକକୁ ଇଞ୍ଜେକ୍ସନ କରିବା ଟାଇମରେ ବେଶୀ କାନ୍ଦିବ। କୁକୁଡ଼ା ମାନେ କିଛି କାନ୍ଦୁନାହାନ୍ତି, ଚୁପଚାପ ଅଛି।
ଇଞ୍ଜେକ୍ସନ କରିବା ଟାଇମରେ କାଟୁନା ଚିଲ୍ଲୁନାହାନ୍ତି ନା?
ତାଙ୍କୁ ସକାଳୁ ସକାଳେ ନା ବେଶୀ ଭାତ ବଏଲ କରିକି ସେଇଟା ଗୋଟେ ବାଉଲରେ ରଖିବ ତ ତାଙ୍କ ଆପା ଆପା ଖାଇକି ଆରାମରେ ରହିବ।
அந்த மூடி போட்டு।
ଗୋଟେ ଗୋଟେ କୁକୁଡ଼ାକୁ ଧରିକି ଇଞ୍ଜେକ୍ସନ କରିବା ଟାଇମରେ ଆମକୁ ମତେ ଡର ଲାଗୁଛି ଏତେ। ମତେ ଓଡ଼ିଆରେ ନା କୁକୁଡ଼ା କୁକୁଡ଼ ସେ ଦିଟା ବେଶୀ ବଡ କନଫ୍ୟୁଜନ ସେଇଟା। ஒரிசால வந்து நாய்க்கும் கோழிக்கும் எனக்கு ரெண்டுமே ஒரு பெரிய கன்ஃபியூஷன் அது. அங்க வந்து நாய்க்கு வந்து குக்குடான்னு சொல்லுவாங்க, குக்குரோன்னு சொல்லுவாங்க. கோழிக்கு வந்து குக்குடான்னு சொல்லுவாங்க. எனக்கு அது ரெண்டுத்துலயுமே வந்து இந்த டாவும் ராவும் கன்ஃபியூஷன்லயே இருக்கும்.
ரெண்டு கோழியும் வந்து அவ்வளோ சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சிச்சு. இது எவ்வளோ பிரிச்சு விட்டாலும் சும்மாவே இருக்க மாட்டேங்குது. ரெண்டும் மறுபடியும் மறுபடியும் சண்டை போட்டுக்குதுங்க. ரெண்டும் சண்டை கோழிங்க. மற்றதெல்லாம் வந்து சுற்றி சுற்றி பார்க்குற மாதிரி இருக்கு. இந்த ரெண்டு கோழிங்க சண்டை போடுறத வந்துட்டு எங்க வீட்டில் இருக்காங்க ஹனி மேடம் இருக்காங்களே, அவங்க அங்கேருந்து எட்டி பார்த்துட்டு என்னை கொஞ்சம் முதல்ல கதவு திறந்து வெளியே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எட்டி பார்த்துன்னே இருப்பாங்க. எங்க வீட்டோட செல்லம் அப்படின்னு சொல்லலாம். குஷியோட ரொம்ப ஃபேவரட் அது. அப்படி கீழே அந்த அம்மாக்காக கட்டி வச்சிருக்கோம். இப்போ வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா பப்பாளி காய் வந்து நல்லா பெருசு பெருசாக ஒரு ஒரு வெரைட்டியில் இருக்கும். எனி டைமும் பப்பாளி பழம் ரெடியாக இருக்கும். எல்லாமே நிறைய மரமெல்லாம் இப்போ ஃபுல்லாக வெட்டியாச்சு. எல்லாமே வெட்டிட்டு இங்கே இருக்கிற கோழியோ ஆடு மாடு எல்லாமே சுற்றி இருக்கிறத நம்ம வீட்டை சுற்றி வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் மட்டும் விட்டுருக்காங்க பூஜை பண்ணுறதுக்காக. இப்போ இன்னைக்கு வந்து எங்கள் கோழியோட உடம்பு சரியில்லை, அதுக்கு எப்படி ஊசி போட்டோன்றதை பார்த்தீங்க. நாளைக்கு வந்து எங்கள் வீட்டில் இருக்க சாந்தினி மேடம் எல்லாம் எப்படி இருக்காங்க, அவங்க எப்படி சாப்பிடுவாங்க, எப்படி பால் கொடுப்பாங்க அப்படின்ற வீடியோ வந்து நாளைக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். அக்கா வந்துட்டு ஒவ்வொரு மாட்டுக்கும் வந்து ஒரு ஒரு பேர் வச்சுருக்காங்க. நாளையோட வீடியோ எங்களோட மாட்டு தொழுவம் எப்படி இருக்கா, அந்த தொழுவத்தை எப்படி க்ளீனாக எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறீங்க. எங்கள் ஊரில் இருக்க ஒரு சின்ன சின்ன சந்தோஷமெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இதை பண்ணின்னு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ଆମ ଗାଁ ଘରେ ଛୋଟ ଛୋଟର ଅଛି ନା, ଗାଈ ଘରେ, କୁକୁର ଘରେ, କୁକୁଡ଼ା ଘରେ ସବୁ କେମିତି ଅଛି ସେମିତି ଜାଣିବା ପାଇଁ ଭିଡ଼ିଓ ଅପଲୋଡ଼ କରୁଛି। ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। Thank you so much.